Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்குற வேத வசனம் ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 24 வசனத்தை வந்து நான் வாசிக்கிறேன். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமளவும் அவனுடனே போராடி, பொழுது விடிகிற அளவுக்கு அப்புறம் ரா முழுவதும் ஜெபிச்சிருக்கிறாரு. அவனை மேற்கொள்ளாததை கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிட்டு அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஏன் தொடை சந்து சுளுக்கிட்டு, ஏன் பொழுது வர போராடினாரு அப்படின்னு நம்ம பைபிள் வசனத்தை நம்ம தியானிச்சோம் அப்படின்னா, அவர் வந்து ஏசாவுக்கு விரோதமா என்ன செஞ்சிட்டாரு, அவருடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு அவங்க அப்பா கையிலிருந்து. ஆனால் எத்தனை வருஷம் வந்து லாபானிடத்துல வந்து யாக்கோபு என்ன செஞ்சிருக்கிறாரு, வேலை பார்த்து அவருடைய பெண்களை கல்யாணம் பண்ணி கொண்டு வருகிறார். வர்ற வழியில வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, பொழுது விடிகிற அளவு கூட ஒரு மனிதனோட அவர் போராடி இருக்கிறார். ஒருத்தர் கூட, ஒரு புருஷன் கூட, மனிதன் இல்லை, ஒரு புருஷன் கூட அவர் போராடி இருக்கிறாரு. ஏன் போராடினாரு, எதுக்கு போராடினாரு, எதுக்கு போராடத்தக்கனதாக தேவனாரை ஒப்பு கொடுத்தார் என்று வேதவசனத்தை சொல்லப்பட்டிருக்குது என்றால், யாக்கோபுக்கு ஒரு மீறுதல் இருந்திருக்கிறது. துணிகரமான ஒரு பாவம் அவரிடத்தில் இருந்ததுனால தான் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, பொழுது விடுகிறது வரைக்கும் தேவனோடு போராடி இருக்கிறாரு. தேவனுடைய ஜனங்களே, இந்த நாட்கள்ல நிறைய ஊழியக்காரங்க சொல்றது என்னன்னா, நீங்க கர்த்தர்ட்ட கேளுங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். எல்லாம் ஓகே, பைபிள் வசனத்தை தான் உபதேசிக்கிறாங்க, நான் இல்லை மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எப்படி இருக்கிறவர்களுக்கு தேவன் கொடுப்பார், எப்படி இருந்து விசுவாசமாய் நம்ம இருந்து கேட்கும்போது தேவன் கொடுப்பாருங்கிறதை இந்த நாட்கள் யாரும் போதிக்க மாட்டேங்கிறாங்க. போதிக்கிறாங்க, ஒரு சில ஊழியக்காரங்க போதிக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் ஆசீர்வாதமாயிருப்பாய், உனக்கு தேவன் ரெட்டிப்பான நன்மையை தருவார், உனக்கு இருமடங்காய் தரப்போகிறார், நீ இரண்டு பரிவாரங்களோடு வரப்போகிறாய், இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி இருந்தா இந்த மாதிரி கிடைக்குங்கிறத சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, ஓகே, காலையில வரைக்கும் யாக்கோபு போராடுறாரு. அவருக்கு காலையில வர போராடின பிறகு கூட யாக்கோபு தான் போராடினதை பெற்றுக்கொண்டார் என்று வேதவசனம் சொல்லுகிறார். அவர் பெற்றுக்கொள்ளவில்லை. யாக்கோபு பொழுது வரைக்கும், பொழுது விடுகிற வரைக்கும் ஒரு புருஷனோடு போராடுகிறாரு. போராடியும் அவர் பெற்றுக்கொள்ளவில்லை. எப்போது பெற்றுக்கொள்கிறார் என்றால், 26வது வசனத்துல அவர் நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன். இந்த காலகட்டங்கள்ல, இந்த கடைசி காலங்கள்ல எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் ஆசீர்வாதம் வேண்டும், ஆசீர்வாதத்தை கொட்ட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அந்த யாக்கோபும் கேட்கிறாரு. அவருக்கு அவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருக்கு, ஆனால் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விட மாட்டேன் என்று யாக்கோபு சொல்லுகிறார். அப்பொழுதுதான் கர்த்தர் கேட்கிறார் பாருங்களேன்.
ஆதியாகமம் 32:27. அவர் உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். தேவனுடைய ஜனங்களே, அவர் வந்து ஏசாவுடைய ஆசீர்வாதத்தை ஏசாவுடைய பேரை பொய் சொல்லி, யாக்கோபுங்கிற பேர் தான் இவருக்கு, ஆனால் நான் ஏசா என்று துணிகரமாய் பொய் சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை என்ன செஞ்சிட்டாரு? ஏசாவுடைய ஆசீர்வாதத்தை இவர் பெற்றுக்கொள்கிறாரு. அதுல ஒரு நான் பைபிள் படிக்கும்போது அதுல ஒரு வார்த்தை ஈசாக்கு கேட்கிறாரு, என் மகனே இது இத்தனை சீக்கிரமா உனக்கு அகப்பட்டது எப்படி? அந்த பைபிள் படிச்சவங்களுக்கு எல்லாம் தெரியுது, ரொம்ப விலாவரியா சொல்ல வேண்டுங்கிறது கிடையாது. ஈசாக்குக்கு வாய்க்கு ருசிகரமான ஆகாரம் புசிக்கணும்னு தோணுன உடனே அவர் என்ன செய்யறாரு, ஏசா கிட்ட எனக்கு இப்படியெல்லாம் ஆகாரம் புசிக்கணுமோனே, நீ வந்து மந்தையில போய் அந்த வேட்டையாடி எனக்கு வந்து ஒரு ஆட்டை பிடித்து சமைத்து கொண்டு வான்னு சொல்லி சொல்றத ரெபேக்காள் கேட்டு யாக்கோபுக்கு என்ன செய்யறா, கள்ளத்தனமாய் இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் எல்லாம் சொல்லி சரி ஆசீர்வாதத்தெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. ஆனா யாக்கோபு போறாரு, ஈசா கிட்ட போறாரு. போகும்போது அதுல ஒரு வார்த்தை வருகிறது. ஈசாக்கு கேட்கிறார், இத்தனை சீக்கிரமாய் உனக்கு அகப்பட்டது எப்படின்னு கேட்கும்போது யாக்கோபு எவ்வளவு துணிகரமாய் போய் பேசுகிறார் பாருங்களேன். உம்முடைய தேவனாகிய கர்த்தர் இதை எனக்கு சீக்கிரமாய் தந்தார். நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளவு துணிகரமான பொய்யை பேசிவிட்டு ஆசீர்வாதத்தெல்லாம் வாங்கிட்டு ஓடுனாரு. ஓடிக்கிட்டு திருப்பி வர்றாரு. வர்ற நேரத்துலதான் பொழுது விடுகிறது வரைக்கும் போராடுறாரு. போராடியும் பலனை பெற்றுக்கொள்ள முடியாமற் போகிறது. நம்ம ஆசீர்வாதம் வேணும்னு கேட்கிறோம், ஆசீர்வாதத்தை தாங்க ஏசப்பான்னு கேட்கிறோம். ஆனால் நமக்கு ஏன் ஆசீர்வாதம் பெறவில்லை? இன்றைக்கு அநேகர் வந்து எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு கடன் பிரச்சனையா நான் பாதிக்கப்படுறேன், என் பிள்ளைங்க சொல்லு பேச்சு கேட்கல, என் புருஷன் குடிப்பழக்கத்திலேருந்து வெளியே வரல, எங்களுக்கு ஒரு சொந்த வீடு கட்டுறோம், அந்த வீடு கட்ட முடியல, ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிற கார் வாங்க முடியல, இப்படி பல காரியங்கள் என்ன செய்யுது, பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை என்று அநேகருடைய வேதனைகள் இருக்கிறது. இதெல்லாமே ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் ஏன் பெற்றுக்கொள்ளலைன்னா, முதலாவது நீ உன் பாவத்தை அறிக்கையிடு, அறிக்கையிடு. அந்த நாட்களில் நான் ஏசா என்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போன யாக்கோபு இந்த நேரத்திலே அவரிடத்தில் உண்மையை சொல்கிறான். ஆண்டவரே, என்னுடைய பேர் ஏசா இல்லை, என்னுடைய பேர் யாக்கோபு என்று தன்னை ஒப்பு கொடுக்கிறார். தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்ததுக்கு பிறகு ஆண்டவர் அவரை ஆசீர்வதிக்கிறார். அப்பொழுது அவர் உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடு மனிதரோடு போராடி மேற்கொண்டாயே என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்கள்ல நமக்கு நிறைய காரியங்கள் தடைப்பட்டு போகிறது என்றால் பாவம், பாவம். இதை இன்றைக்கு போதிக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. பாவத்தினால் வருகிற சாபத்தை நாம் இன்றைய தலைமேல் குவித்து கொண்டிருக்கிறோம். நம்ம நினைப்போம், நமக்கு கேட்கிற பொருட்கள் அநேகர் இப்படித்தான் நினைக்கிறாங்க, நம்ம கேட்கறதெல்லாம் கிடைக்குது, நம்ம பாவத்துல இருந்தாலும் கிடைக்கிறதெல்லாம் கிடைக்குது. பீடி குடிப்பாங்க, சிகரெட்டு குடிப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க, வேசித்தனம் பண்ணுவாங்க, விபச்சாரம் பண்ணுவாங்க, விக்கிரகாராதனை செய்வாங்க. ஏன் விக்கிரகாராதனைக்காரங்க கூட ஆசீர்வாதமா தான் இருக்கிறாங்க.
கர்த்தருடைய ஜனங்களை நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆசீர்வாதம் யார் கொடுக்கிறது என்றால் தேவனும் கொடுப்பார். தேவன் எந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பாருன்னா ஆவிக்குரிய ஜீவியத்திலே வளர்ந்து வரக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். கிருபவரங்களை கொடுப்பார். வரங்களை கொடுத்த பிசாசுகளை மேற்கொள்ளக்கூடிய வல்லமைகளை கொடுப்பார். இதுதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இதுதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். உலக பிரகாரமா விக்கிரகாராதனை செய்கிறவர்களா இருக்கட்டும், மற்ற புறஜாதிகளா இருக்கட்டும், ஆசீர்வாதமா தானே இருக்கிறாங்க. பிசாசுகளும் ஆசீர்வாதத்தை தட்டுவான், கொண்டு குமிப்பான், அந்த ஆசீர்வாதத்துக்கு பின்னாடியே போக வைப்பான். இது பிசாசுடைய தந்திரமாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் என்றால் மற்றவர்கள் தூசிக்காதபடிக்கு அந்த ஆசீர்வாதம் நிலையாக நமக்கு இருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அந்த நாட்கள்ல ஏவாளும் ஆதாமும் ஏவாளும் மீறுதல் பண்ணாங்க தானே. ஆதாமும் ஏவாளும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சாங்க. செஞ்சுக்கிட்டு இங்க யாக்கோபு என்ன செஞ்சிட்டாரு? உண்மையை ஒத்துக்கிட்டாரு. நான் ஏசா இல்லப்பா, நான் யாக்கோபுப்பா அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கொண்ட பிறகு தேவன் அவரை ஆசீர்வதிக்கிறாரு. அங்க ஆதாமும் ஏவாளும் என்ன பண்ணாங்க? சர்ப்பத்தின் மேல பழிய சுமத்துனாங்க. இன்றைக்கு எல்லா பாவத்தையும் கொண்டு வர்றது பிசாசு நம்ம நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. அவனுடைய தூண்டுதல் இருக்கும். மற்ற மாதிரி மனிதர்களுக்கு அந்த பாவத்தை வெறுக்கக்கூடியங்கிற விருப்பம் இருக்காது. செஞ்சுக்கிட்டே இந்த பன்றி, இப்போ நான் மெசேஜ் கொடுக்க வர்ற வழியில தான் நிறைய பன்றிகளை பார்த்தேன். அப்படி வாடை, கிட்ட நிற்கவே முடியாது, அவ்வளவு வாடை அடிக்குது. ஆனால் அந்த பன்னிகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னா அந்த வாடைக்குள்ள, அந்த சாக்கடைக்குள்ள கடந்து அசிங்கங்களை தின்னுட்டு கிடக்குது. இதே மாதிரிதான் அநேக மனிதர்கள் இந்த நாட்கள் இருக்கிறாங்க. பாவம்னு தெரியும், வெளியில வர மாட்டாங்க. அசிங்கன்னு தெரியும், வாடைன்னு தெரியும், அதெல்லாம் செத்த கிரியைகள்னு தெரியும். ஆனால் அதை விட்டு வெளியில வர்றதுக்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லாது இல்லை. இந்த ஆதாம் என்ன ஏவாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த சர்ப்பத்தின் மேலே பழிய சாட்டுறாங்க. இன்னைக்கு அநேக பிசாசுகள் மேலே அவர்களுக்கு அந்த பாவத்திலிருந்து வெளியில வர முடியாது, விருப்பம் இல்லை. வர முடியாதுங்கிற, வர முடியும்னா முடியும், ஆண்டு வர வைப்பாரு. எவன் ஒருத்தன் மனஸ்தாபத்தோடு தேவ சமூகத்துல போய் எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை தரணும்னு உட்கார்ந்தாம்னா அவனுக்கு அந்த பாவத்திலிருந்து விடுதலை தருவாரு. இன்றைக்கு நிறைய கள்ள கிறிஸ்தவர்களுக்கு இப்ப என்னன்னா விடுதலை வேண்டாம், மன்னிக்கப்படணும், பாவம் மன்னிக்கப்படணும், ஆனா விடுதலை வேண்டாம் எங்களுக்கு. இப்படித்தான் அநேகர் இருக்கிறாங்க. குடிப்பேன், ஆனா குடிச்சுக்கிட்டு போய் ஆண்டவர் சமூகத்துல உட்காரு, ஆனா நான் கேட்கறத பெற்றுக்கொள்ளணும். இந்த பாவத்தை வந்து வெளியில வரணுங்கிறது இல்லை. இந்த ஆதாம் ஏவாள் இதே மாதிரிதான். எப்படின்னா அது அவங்க வந்து சர்ப்பத்தின் மேல பழிய சாட்டுறாங்க. அந்த நாட்கள்ல ஆமா ஏசப்பா, அந்த நீங்க புசிக்க கூடாதுன்னு சொன்ன கனியை நான் புசிச்சிட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பான்னு சொல்லியிருந்தா கூட இவ்வளவு சாபத்திற்குள்ளாக அவர்கள் மாறியிருக்க மாட்டார்கள். நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தருடைய பிள்ளைகளே. இவர்கள் என்ன பண்ணார்னா, ஆதாம் என்ன பண்ணார்னா, ஆதாம் என்ன செஞ்சிருக்கணும்? ஆமா ஆண்டவரே, நான் அந்த கனியை புசிச்சிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லியிருக்கணும். அந்த ஆதாம் என்ன பண்ணாரு? நீர் தந்த ஸ்திரீ, என்ன நீர் தந்த ஸ்திரீ, அந்த ஸ்திரீ தான் எனக்கு அந்த கனியை கொண்டு கொடுத்தா நான் புசிச்சேங்கிறாரு. ஸ்திரீகிட்ட போய் கேட்டால் ஸ்திரீ என்ன சொல்றாங்க? சர்ப்பம் என்னை வஞ்சித்ததுன்னு சொல்றாங்க. அப்போ யாருமே தான் செய்கிற பாவத்தை செஞ்சேன் அப்பா, நான் தான் செஞ்சப்பா, எனக்கு அதுல இருந்து விடுதலை தாங்கப்பான்னு கேட்கறதுக்கு ஆட்கள் சொற்பம். விடுதலை பெறணுங்கிற ஆசையில, ஆனா மன்னிப்பாரு, மன்னிச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த பாவத்தை போய் செய்யலாங்கிற ஒரு தூண்டுதல். கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு காரியம் வெளிப்படுகிறது. பேதுரு பாவம் செஞ்சாரு. என்ன பாவம் செஞ்சாரு? இயேசுவை மறுதளிச்சார். அப்படித்தானே? இவர் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சத்தியம் பண்ணவும் சபிக்கவும் தொடங்கினாருன்னு இருக்குது. சரி, அதே மாதிரி யூதாஸ் ஒரு பாவம் பண்ணாரு. என்ன பண்ணாரு? இயேசுவை காட்டி கொடுத்தாரு. இந்த ரெண்டு பாவத்துல எதுங்க ரொம்ப ஒரு இது? இயேசுவை இவர்தான் இயேசு. இப்போ புறஜாதிகளுக்கு நம்ம இயேசுவை காட்டி கொடுக்குறோம், இவர் தான் இயேசு, இவரை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு காட்டி கொடுக்குறோம். யூதாஸ் செய்த தவறு என்ன? யூதாஸ் செய்த அதே சமயத்துல பேதுரு செய்த தவறு என்ன? இயேசுவை வந்து புறஜாதிகளுக்கு யூதாஸ் காரியத்தை காட்டி கொடுத்தார். இவர் தான் இயேசு, இவரை பிடியுங்கள். ஆனால் அவன் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு தேவனை காட்டி கொடுத்தான். இன்றைக்கு நாம காட்டி கொடுக்கிறது எப்படி? அவர்கள் ரட்சிப்படையும்படியாக தேவனை நாம் காட்டி கொடுக்கிறோம். இவர் தான் இயேசு, இவர் தான் உண்மையான தெய்வம், இவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசுவை நம்ம காட்டி கொடுக்கிறோம். அந்த யூதாஸ் என்ன பண்ணாரு? பணத்திற்காக தேவனை காட்டி கொடுத்தார். பேதுரு என்ன பண்ணாரு? சத்தியம் பண்ணவும் சபிக்கவும் தொடங்கினார். அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொன்னார். ஆனால் யூதாஸ் என்ன பண்ணியிருக்கணும்னா, மனஸ்தாபப்பட்ட அந்த இடத்துல ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணியிருந்தால் கர்த்தர் பாவிகளை ரட்சிக்க இயேசு இந்த பூமிக்கு வந்தார். யூதாஸை மன்னித்திருப்பார். ஆனால் யூதாஸ் அவசரப்பட்டு என்ன பண்ணார்னா தூக்கில மாட்டி செத்து போயிட்டாரு. பேதுரு என்ன பண்ணாருன்னா, யூதாஸை விட பேதுரு அது வந்து என்ன சொல்றது, இயேசு யாருன்னு தெரியான்ட்டார் பேதுரு. ஆனா யூதாசு இயேசு எனக்கு தெரியும் வா நான் கூட்டி கொண்டு காட்டுறேன்ட்டாரு. பேதுரு யாருன்னு தெரியான்னு மறுதளிச்சிட்டாரு. ஆனால் பேதுரு செய்த முதல் காரியம் தேவனிடத்தில் போய் மனங்கசந்து அழுதார். ஆண்டவரே என்னை மன்னியும், மனம் கசந்து அழுதார். தேவன் பேதுருடைய பாவத்தை மன்னித்தார். பேதுருவை ஒரு பெரிய அப்போஸ்தலனாய் கர்த்தர் எடுத்து நிலைநிறுத்தினார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில் பாவம் யார் யாரோடு போராடி கொண்டிருக்கிறது? பன்றியாய் சாக்கடையில் கிடந்து உருளறதுக்கு ஆசைப்பட்டு உருண்டு கொண்டு கிடக்குறீங்களா? கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். என்றைக்கு இவன் அந்த சாக்கடையிலிருந்து எழும்பி வருவான், அவனை நான் ரட்சிக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய பேரை கொண்டு உங்களுக்கு எச்சரிப்பின் வார்த்தைகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இன்றும் அந்த சாக்கடையிலிருந்து வெளியில வராம இன்னும் அதுக்குள்ளேயே நீங்க கடந்துட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் உற்றுவாருங்க. கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவரை நோக்கி பார்க்கிற, அதான் சங்கீதத்தில் எழுதி, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமா இருக்கிறார். கூப்பிடாதவங்களுக்கு சமீபமா இல்லை என்று வேதவசனம் சொல்கிறது. இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய தேவைக்காக ஆண்டவரை யூஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய தேவைகளுக்காக எனக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தரணும், எனக்கு அதை தரணும், இதை தரணும், சொத்தை தரணும், அதை தரணும், இதை தரணும், இதுக்காக போய் தெய்வ சமூகத்தில் அமரவே செய்யாதீங்க. நீங்க சுயநலவாதிகள்.
உங்களை போல கேடுகட்ட கிறிஸ்தவம் பூமியில கிடையாது. அதனால கர்த்தருடைய அன்பை ருசித்து வாருங்க. ஒரு சகோதரிகிட்ட நான் ஆண்டவரை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்தேன். கர்த்தருடைய பிள்ளைகளை சொல்லிட்டே இருக்கும்போது அந்த சகோதரி கர்த்தருடைய வருகையை பத்தி சொன்னேன். இப்படி பாவத்திலேருந்து வெளியில வரணும், என்னென்ன பாவங்கள் நம்மகிட்ட கிரியை செய்கிறதோ அதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும்னு அந்த சகோதரிகிட்ட நான் சொல்லி கொடுக்க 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 கர்த்தருடைய வருகை நினைத்து அந்த சகோதரி மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது ஆவியானவர் என்னோடு இடைப்பட்டார். அவர் சொல்றாரு, அவள் பயத்தினால் என்னிடத்தில் நெருங்க வேண்டாம், என்னிடத்தில் இருக்கிற அன்பினால் அவள் என்னிடத்தில் நெருங்கி வரட்டும், அவளை நான் நேசிக்கிறேன் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினார். தேவனுடைய ஜனங்களை, இந்த நாட்களில் ஒரு மெசேஜை கேட்டு பயப்பட, என் கணவர் அடிக்கடி சொல்லுவார், இந்த மெசேஜ் அந்த மெசேஜை கேட்டு பயப்படுறதில்ல, நம்ம கர்த்தருக்கு அவருடைய பாதத்தில் அமர்ந்து பாவம் செய்யறதுக்கு பயப்படணும், பாவம் செய்யறதுக்கு பயப்படணும். அந்த ஒரு டிவியில ஒரு மெசேஜ் கேட்டுட்டோமா, ஐயோம்மா ஏசப்பா வரப்போறாரு, டிவியில ஒரு நியூஸை கேட்டுட்டோமா, ஐயோ ஏசப்பா வரப்போறாரு, அந்த நேரத்துல தான் அந்த நடுக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் அந்த நடுக்கம் போயிரும், நிர்விசாரங்கள் துணிகரங்கள் வந்துடும். நான் என்ன சொல்லுவேன்னா, கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து வேதத்தை வாசிங்க. வாசிக்க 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 கர்த்தர் இடைப்பட்டு கொண்டே இருப்பார். நீங்கள் யாராக இருக்க விரும்புகிறீர்கள்? யாக்கோபு பேதுருவாக இருக்க விரும்புகிறீர்களா? இல்லை யூதாசு ஆதாம் ஏவாளாய் இருக்க விரும்புகிறீர்களா? ஆதாம் ஏவாளும் தன்னுடைய குற்றத்தை மறைத்தார்கள். அதே போல யூதாசும் மறைத்து போய் செத்து போனான். பேதுருவும் யாக்கோபும் கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடந்து என்னுடைய பாவத்தை மன்னியும் என்று மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரோடு நெருங்கி உறவாடினார்கள். அதே போலதான் ஆண்டவர் கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்கள் கர்த்தருடைய கொடுக்கிற வார்த்தை, பாவங்களை விட்டு வெளியே வாருங்கள், பாவ அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் பாவத்தோடு இருந்து ஜெபிச்சிங்கன்னா அந்த ஜெபம் கேட்கப்படாது, கேட்கப்படாது. அதான் பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கறதில்லை. அதுல பாவத்தை எல்லாம் விட்டு விலகுங்க, துணிகரமா செய்யாதீங்க. துணிகரமான பாவங்களை உதறி தள்ளி விட்டு தேவனுக்காய் தேவனுடைய சமூகத்துல நெருங்கி வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆவலோடு எதிர்பார்க்கிறார். இனி காலம் செல்லாது. அதான் எவன் ஒருத்தன் கர்த்தர் வரப்போகிறார், எக்கால சத்தம் தொனிக்க போகுது, கர்த்தர் வரப்போகிறார்னு சொல்லும்போது கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுறானோ அவன் பூரண பரிசுத்தம் இல்லைன்னு அர்த்தம். எப்படி? அவன் பூரணமான பரிசுத்தம் இல்லைன்னு அர்த்தம். எப்ப வருவார் என் மணவாளன், எப்ப வருவார் என்று ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவர்கள் பூரணமாயிருக்கிறார்கள் என்று அர்த்தம். யார் கர்த்தருடைய வருகைக்கு பயப்படுவார்? நான் சாத்தான் பயப்படுவான். தேவனுடைய ஜனங்களே, கர்த்தருடைய வருகைக்கு யார் பயப்படுவானா? சாத்தான் பயப்படுவான். ஏன்னா அவனுக்கு நித்திய அக்கினி நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அவன் பயப்படுவான். அதனால கூடுமான மட்டும் ஜனங்களை வஞ்சிப்பான். அவனுடைய வலையில சிக்கக்கூடியவங்களும் அநேகர் போய் கொண்டு இருக்கிறாங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமும் போராடுகிறதற்கு முன்பு ஜெபத்திலே சரி, உபவாசத்திலே சரி, வேதம் வாசிப்பில நம்ம கர்த்தரோடு நெருங்கக்கூடிய காரியங்கள் நம்ம வரும் பொழுது என்ன குறைபாடு நம்ம கிட்ட இருக்கு, பாவ அறிக்கை செய்யுங்கள். நம்ம இந்த பூமியில வாழ்றதுனால அப்பப்ப தூசிகள் பட்டுக்கொண்டே தான் இருக்கும் ஜனங்களே. அப்பப்ப என்ன சொல்றது, தூசி மாறிப்பட்ட பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். ஒரு வெள்ளை ட்ரெஸ் நம்ம போட்டுக்கிட்டு ரோட்ல நடந்து போறோம். மழை காலங்கள்ல வாகனங்கள் வரும்பொழுது சின்ன சின்ன சகதிகள் நம்மளுடைய வஸ்திரங்களில் படத்தான் செய்யும். அதற்காக நம்ம மனஸ்தாபப்பட்டு கொண்டிருக்காமல் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்த, ஆண்டவரே இந்த பாவத்தை நான் செஞ்சுட்டேன் ஏசப்பா, என்னை தயவாய் மனம் இறங்கி என்னை மன்னிங்கப்பா, உங்களுடைய ரத்தத்தால் என்னுடைய பாவங்களெல்லாம் கழுவிருங்கப்பா ஏசப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை அந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குவார். அதே சமயத்தில் அந்த பாவத்தை மன்னித்து முதுகுக்கு பின்னால் எறிந்து போடுகிற தேவனாய் இருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை ரொம்ப கவனமாயிருந்து மனம் திரும்புவீர்கள். பயத்துடனே அவரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. எதற்காக பயப்படணும்னா பாவத்தை கண்டு பயப்படுங்க. பாவம் நம்மள்கிட்ட வருதா? அதான் நேற்று பைபிள் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு வசனம் உணர்த்தப்பட்டுச்சு. அது அந்த ஆண்டவர் உள்ள போய் எனக்கு அதை கற்பித்து கொடுத்தார். என்னன்னா, யோசேப்பு இருக்கிறாருல்ல, அந்த பாவம் எத்தனை நாள் அவரை தொடர்ந்துருக்கு பாருங்களேன். அது குறி வச்சுக்கிட்டே இருந்திருக்கு. இப்ப இவனை எப்படா இந்த பாவத்துல விழ வைக்கலான்னு குறி வச்சுட்டே இருக்கும்போது ஒரு நாள் அவனு பிசாசு சமயம் கிடைச்சிருச்சு பாருங்க. சமயம் கிடைக்கும் பொழுது அதான் பாருங்க, வீட்டிலே என்னிலும் பெரியவன் எவனும் இல்லை. யோசேப்பு சொல்றாரு, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் இத்தனை பொல்லாங்கு உடன்பட்டு இவ்வளவு பெரிய காரியத்தை நான் செய்வது எப்படி என்று சொல்லிட்டு அது தனியா இருக்கும்போது பிசாசு என்ன செய்யறான், யோசேப்பு தான் வர்றான். ஆனால் யோசேப்பு செய்த காரியம், வஸ்திரத்தை அவளிடத்தில் விட்டு விட்டு ஓடி போனார் என்று இருக்குது. சமயம் பார்த்து கொண்டே இருப்பான். எப்ப சமயம் கிடைக்கும், எப்ப ஒருத்தனை வஞ்சிக்கலாம். ஆனா பாவம் உடனே ஒருத்தவங்களுக்குள்ள வராது பார்த்துக்கோங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமா செல்போன் மூலமா ஆபாசங்களை பார்க்க வைப்பான். கொஞ்சம் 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 கொஞ்சமா பார்க்க வச்சு என்ன பண்ணுவான் அப்படின்னா தப்பு பண்ண வைப்பான். அதனால தேவனுடைய ஜனங்களை ரொம்ப கவனமா இருந்து இயேசு சீக்கிரம் வரப்போகிறார், மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய வருகைகள் நம்ம எதிர்பட வேண்டும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து மனம் திரும்புங்க. மனம் திரும்பிக்கிட்டு ஏசப்பா சமூகத்தில் போய் காத்திருந்து ஜெபிங்க. அந்த காரியங்களை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் உம்மை தரிசிக்க முடியாதப்பா. ஆண்டவரே, பாவத்தை அறிக்கை செய்து விட்டு அதற்கு பிறகு உம்முடைய பாதத்தில் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது அந்த ஜெபத்தை நீங்க கேட்பீங்க, விடுதலை கொடுப்பீங்க. நாங்கள் யாக்கோபு, ஆதாம், ஏவாள், ஆண்டவரே ஸ்தோத்திரம், பேதுரு, யூதாஸ் இவர்களை குறித்து நாங்கள் இந்த நாட்களில் தியானித்தோம். ஆண்டவரே பேதுரு ஆண்டவரே ஏசப்பா பாவம் செய்து மனங்கசந்து அழுது விடுதலை பெற்றுக்கொண்டார் போல ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா யாக்கோபு அதே மாதிரி ஆண்டவரே மனங்கசந்து அழுது விடுதலை பெற்றுக்கொண்டார் அப்பா. அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மனம் கசந்து செய்கிற பாவங்களுக்கு நாங்கள் மனம் கசந்ததுக்கு ஆண்டவர் அழுது அந்த பாவத்தை நாங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள எங்கள் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுமாறு ஜெபிக்கிறோம். கேட்ட சத்தியத்தை அநேக ஜனங்கள் கேட்கட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், மனம் திரும்பட்டும், ஆசீர்வதியும். துதிகன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.